தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களிடம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தியாகத்தின் வரலாறு. கண்ணியத்துக்குரிய உலமா பெருமக்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே, என் அருமை சகோதர சகோதரிகளே, தனக்கு மிஞ்சியதை கொடுப்பது தர்மம், தனக்குரியதை கொடுப்பது தானம், தன்னையே கொடுப்பது தியாகம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் தியாகம்தான். தவம் இருந்து பெற்றெடுத்த தனது புதல்வர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பது போல் கனவு கண்டார்கள். தொடர்ந்து 3 நாட்கள் இதே கனவு கண்டு மகனை அழைத்து உனது கருத்து என்ன என்று கேட்க, மகன், தந்தையே உங்களுக்கு ஏவப்பட்டதை செயல்படுத்துங்கள் என்று கூறி அவரும் தியாகத்திற்கு துணிந்தார். மகனை அழைத்து சென்று ஒரு பாறையில் படுக்க வைத்து அறுக்கிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இந்த காட்சியை கண்டு உடனே கத்திக்கு உத்தரவிட்டான், கத்தியே அறுக்காதே. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் கத்தி அறுக்கவில்லை. அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பகரமாக சொர்க்கத்திலிருந்து ஆடு ஒன்றை அனுப்பி குர்பானி கொடுக்குமாறு கூறினான். அதனால்தான் இன்று வரை இல்லை, உலக முடிநாள் வரை துல்ஹஜ் பிறை 10 அன்று உலக முஸ்லிம் அனைவரும் குர்பானி கொடுப்பது கடமையாகப்பட்டது. எனவே நாமும் இறைவனுக்காக தியாகம் செய்து இறை பொருத்தத்தை பெற வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.